உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பது தமக்கு நன்கு தெரியும் என பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் கலகொட ஞானசார தேரர் சொல்லியிருக்கிறார். இந்த பிரதான சூத்திரதாரி யார் என்பது தெரியும் என்பதனை மிகவும் பொறுப்புடன் கூறுவதாகவும் அதனை ஊடகங்களுக்கு பகிர்ந்து கொள்ள தயார் இல்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த தற்கொலை தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பாதுகாப்பு த பிரதானிகளிடம் வெளிப்படுத்த உள்ளதாக சொல்லியிருக்கிறார். அதன் பின்னர் ஊடகங்களிடம் விவரங்களை வெளியிட உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றிய சகல விடயங்களையும் அம்பலப்படுத்துவதற்கு தயார் என அவர் சொல்லுகிறார். உயிர்த்த ஞாயிறு தினமன்று இடம்பெற்றதனால் இந்த தாக்குதல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என அழைக்கப்படுவதாகவும் பௌர்ணமி தினத்தில் இடம்பெற்றிருந்தால் பௌர்ணமி தாக்குதல் என அழைக்கப்பட்டிருக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி ஜார், அவர் ஜாருடன் தொடர்பு பேணினார், அவர் எங்கு தங்கியிருந்தார், அவர் ஜக்ரானை பயிற்றுவித்த விதம் உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் தமக்கு தெரியும் என ஞானசார தேரர் சொல்லியிருக்கிறார். இந்த அனைத்து விடயங்களையும் நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த தயார் என அவர் குறிப்பிடுகிறார். உண்மையில் இது இவ்வாறு இருக்க, இன்னொரு பக்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய அந்த நேர்காணல் சார்ந்து பல விமர்சனங்களையும் பேசுபொருள்களையும் உண்டு பண்ணியிருக்கின்றது. அதுவும் தமிழ் மக்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பையும் ஆவேசத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. என்னென்று சொல்லி பார்த்தால், பட்டலந்த வதை முகாம் குறித்து தனக்கு எதிராக முன்வைக்கப்படும் இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நிராகரித்திருக்கிறார். அல் ஜசீராவுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சராக பதவி வகித்த காலத்துல பட்டலந்த வில வந்து சட்டவிரோதமாக தடுத்து வைத்திரு அது சித்திரவதைகள் கொலைகள் இடம்பெற்றது என முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை அவர் நிராகரிக்கிறார். அரசாங்க விசாரணைகள் அறிக்கை, பட்டலந்த வீடமைப்பு திட்டம், பாதுகாப்பு வழங்கிய சூத்திரதாரி ரணில் விக்ரமசிங்கே என தெரிவித்ததுடன் அங்கு மீறல்கள் இடம்பெறுவது குறித்து அது குறைந்தபட்சம் அவருக்கு தெரிந்திருந்தது என சொல்லப்படுகிறது. அந்த அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் எதிராக குற்றச்சாட்டுகள் அவை நிரூபிக்கப்படவில்லை எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் காணாமலாக்கப்பட்டோர் சார்ந்து பல விடயங்கள் கேட்கப்பட்டிருந்தது. அதில் அவர் சொல்லியிருந்த விடயம், காணாமலாக்கப்பட்டோர் சார்ந்து பல பிரச்சாரங்கள் பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் அதனுடைய செயற்பாடுகள் இல்லாட்டி இருக்கிறார்களா இல்லையா என்பது சார்ந்து பல்வேறுபட்ட கோணங்களை விசாரணைகள் இடம்பெறுவதாக சொல்லியிருந்தார். ஜனாதிபதி பதவியேற்ற பின்னர் காலி முகத்திடல் போராட்டக்காரர்களை கையாண்ட விதம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து வந்த விமர்சனங்கள் குறித்து ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு பதிலளித்த அவர், ஐரோப்பிய ஒன்றிய நிறுவனம் சில த நிதியளித்திருந்தது, தன்னுடைய ராஜினாமை கோரியது. அதன் பின்னரே ஒன்றியம் இலங்கை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்த மனிதராக தன்னை பாராட்டியது என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவையோ ஏனைய ராஜபக்சர்களை பாதுகாக்க முற்படவில்லை எனவும் அவர் நாடு பொருளாதாரத்திலிருந்து நெருக்கடியிலிருந்த போது தாம் அதனை மீட்க நடவடிக்கை எடுத்ததாகவும் ரணில் விக்ரமசிங்க பல விடயங்களை இந்த இடத்தில் முன்வைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தாலும் உண்மையில் ஆறாயிரம் தமிழர்களுக்கு என்ன நடந்தது என்ற மிகப்பெரிய கேள்வி இருந்தது அந்த நேர்காணலில்.
அதுல பல விடயங்களை சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையின் இடம்பெற்ற அந்த இறுதி யுத்தத்தின் போது மருத்துவமனைகள் மீது விமான குண்டுவீச்சு தாக்குதல் வந்து இடம்பெற்றது என்பது உண்மைதான் என்ற ஒரு விடயத்தை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார் சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவுக்கு. இங்கு அவர் மீது பல விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. அந்த இடத்துல இறுதி போரில் சிக்குண்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டிருந்தது. மருத்துவமனை மீது குண்டுவீச்சு தாக்குதல் இடம்பெற்றது என்பது உண்மை. எனினும் இது திட்டமிட்ட முறையில பெருமளவில் இடம்பெறவில்லை என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதன் பின்பாடு பல நியாயப்படுத்தல்களை வைத்திருந்தாலும் ஆனால் உண்மையில் இந்த குண்டுவீச்சு தாக்குதல் இடம்பெற்றது என்பது உண்மைதானே என்ற மிகப்பெரிய கேள்விகளுக்கு ஆமென்ற பதிலை அவர் அளித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு விடயம் சார்ந்து பேசப்பட்டு கொண்டிருந்தது. அது சார்ந்தும் பல பதில்களை சொல்லியிருந்த போது அலட்சியமாக அதுக்கு பதிலளித்திருந்தார். அதன் பிற்பாடு அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வலியுறுத்தி கேட்டதுக்கு பாரு அவர் கொஞ்சம் பதிலளித்திருந்ததை அவதானித்திருந்தனர். பதினான்காயிரம் பேர்கள் வந்திருக்குது இந்த காணாமலாக்கப்பட்டோர் சார்ந்து. ஆகவே நாங்கள் இதை இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து முள்ளிவாய்க்கால் கலவரத்தில் இருந்தாக்கள், இன்னும் ஒன்று வந்து அந்த அதுக்கு வெளியால இருந்தாக்கள் என்ற ஒரு உள்நோக்கத்துல தான் இவர்கள் சார்ந்து பல அறிக்கைகள் இருக்கு. ஆறாயிரம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் இதுல அறுநூற்றி பதினாறு மக்கள் குறித்த தகவல்கள் தான் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கிறது என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். அதன் பிற்பாடு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல முடிவுக்கு வந்த தமிழீழ விடுதலை புலிகளுடனான உள்நாட்டு போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டதா என வினவப்பட்டிருந்தது கேள்வி. அந்த சமூகத்துக்கும் நீதி வழங்கப்பட்டிருக்கவில்லை என அவர் இதுக்கு பதிலளித்திருந்ததை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். உண்மையில் இது சார்ந்த நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருந்தது. இப்பொழுது சமூக வலைத்தளத்தை நாம் திறப்பமாக இருந்தால் இந்த சர்வதேச ஊடகமான அல் ஜசீரால பேசப்பட்ட இல்லாட்டி அன்றைய தினம் நடைபெற்ற இந்த நேர்காணல் சார்ந்த பல பதிவுகளை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதெல்லாம் இப்படி இருக்க இன்னொரு பக்கம் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவரை தேடுதல் நடவடிக்கை இடம்பெறுகிறது. அவருடைய இல்லங்களுக்கு சென்றிருந்தார்கள். அங்கு அவர் இல்லை. பிறகு அவருடைய விமான அதாவது பயணத்தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விட பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் திணைக்களத்துக்கு யாராவது இவரை பற்றிய தகவல் தெரிந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்குமாறு சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிற்பாடு தேசபந்துக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த சிறப்பு சலுகைகள் எல்லாத்தையும் ரத்து செய்ய வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி அவருக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த கார், அதே போன்ற பாதுகாப்பு வசதி, அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஊதிய தொகைகள், வீடு, இவ்வளவான விடயங்களை வந்து திரும்ப பெறுதல் சார்ந்து நீதிமன்றத்தில் பல பேசு பொருட்கள் இருக்கின்றது. அது சார்ந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வெலிகம இந்த போதைப் பொருள் கடத்தல தொடர்புடைய சந்தேக நபரை வந்து சென்று கொண்டு சென்ற போது வெலிகம காவல் அதிகாரிகள் நடத்திய இந்த துப்பாக்கி சூட்டுல வந்து கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த ஒரு சார்ஜன் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக மாதிரி நீதவான் நீதிமன்றம் முன்னால் வந்து அவரை ஆஜராகுமாறு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த உத்தரவை மீறி தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தை தவிர்த்து வருவதாகவும் அவரை கைது செய்ய குற்றப்புலனாய்வுத்துறையின் சிறப்பு அதிகாரிகள் அடங்கிய பல குழுக்கள் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மையில் தேசபந்து தென்னகோனின் கையடக்க தொலைபேசி மற்றும் அவர் இருக்கிற இடம் குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கின்றார்.
குற்றங்கள் வந்து என்றைக்குமே இல்லாமல் ஒழிக்கப்பட வேண்டும், ஊழல் இல்லாமல் ஒழிக்கப்பட வேண்டும் என்று கடின உழைப்புகளை மத்திய பயணித்திருந்தாலும் இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே